எங்கள் நம்பிக்கையின் ஆதாரமே ஆண்டவரே, திருவருகை காலத்தின் இந்த ஏழாம் நாளில் உமது மீதுள்ள எங்கள் நம்பிக்கையை புதுப்பிக்க உம்மிடம் வருகின்றோம். சுற்றியுள்ள உலகத்தின் நிலையற்ற தன்மையைக் கண்டு அஞ்சிய அத்தனை நேரங்களுக்காகவும் உமது வாக்குத்தத்தங்கள் மீது சந்தேகம் கொண்ட தருணங்களுக்காகவும் மன்னிப்பு கோருகின்றோம். இனிமேல் கண்களால் காணும் உலக சூழ்நிலைகளை அல்ல, மாறாக கண்ணுக்கு தெரியாத உமது வாக்குறுதியின் வல்லமையை மட்டுமே நாங்கள் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். ஆபிரகாமை போல நம்பிக்கை இல்லை என்ற சூழ்நிலையிலும் நம்பிக்கையுடன் உம்மை உறுதியாக பற்றி கொள்ளும் அசைக்க முடியாத விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் நோய், கடன், உறவு சிக்கல்கள் மற்றும் எதிர்கால பயங்கள் யாவற்றையும் உமது கரத்தில் ஒப்படைக்கின்றோம். நீர் வெற்றிகரமாக மாற்றுவீர் என்று நாங்கள் முழுமையாக விசுவாசிக்கிறோம். எங்கள் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகத்தின் நிழல்களை நீக்கி உம்மை நம்பிய எவரும் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை என்ற உறுதியுடன் நாங்கள் வாழவும், எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் முழுவதுமாக உம்மை சார்ந்திருந்து நம்பிக்கையின் செயல்பாடாக வாழவும் அருள் புரியும். ஆமேன்.